Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம்ல, அம்மா வீட்டுக்கு போய் பர்த்டே கேக் வெட்ட போகிறோம். அதுதான் அந்த பிளாக்ல பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஆக்சுவலாக போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், இந்த இந்த கிஃப்ட் இதெல்லாம் காட்டியிருப்பாங்க சாருவோட லாகில் வந்து என்னென்ன
அதே மாதிரி என்னடா காஸ்டியூம் வந்து ஒரே காஸ்டியூம், போன வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் ஒரே காஸ்டியூம் நினைப்பீங்க. ஸோ வந்து ஒரே நாள் இப்போதான் எடுத்தோம் அந்த வீடியோ, இப்போ வந்து கிளம்பிட்டோம்.
ஒரே டேல இருக்கிறனால அப்படிதான் அதை ஒரே நாள் அதை எடுத்து முடிச்சுட்டு இப்போ கிளம்புறோம். ஸோ இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு எப்படி இருந்தாலும் அம்மாவுக்கு தெரிஞ்சிடும், நம்ம வீட்டுக்கு போகிறதா இருந்தால் பயப்பிள்ளைங்க கேக் வெட்டவோ இதுக்கு தான் வருதுங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஸோ நம்ம அதை தெரியாத மாதிரி நம்மளும் காட்டிட்டு போகிற வழியில் கேக் ஏதாவது வாங்கிக்கிட்டு அப்படியே கிஃப்ட்டையும் வாங்கிட்டு கொடுத்துட்டு நாளைக்கு காலைல கோயிலுக்கு போயிட்டு இந்த பிளாக் கண்டினியூ முடிச்சிடுவோம். அம்மாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இந்த சாரீங்கிறது வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரே ஒரு விஷயம். நம்ம சாரீ தான் கிஃப்ட் பண்ண போகிறோம், எக்ஸ்பெக்ட் பண்ணல அவங்க.
அது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல. அப்படி சாரி கொடுத்துருந்தாலும் பிளவுஸுங்கிறத அவங்க கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ஸோ இது எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நாளைக்கு எப்படி டே போகுதுங்கிறத அதை வந்து கண்டினியூஸாக பாருங்கள். எங்களுக்குமே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது நாளைக்கு எப்படி டே போக போகுதுங்கிறது வந்து. வாங்க நம்ம கிளம்புவோம். இப்போ டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து எட்டரை கிட்ட ஆயிடுச்சு. போய் கேக்கை பிடிக்கணும். எங்கே போய் பிடிக்கிறதுன்னு தெரியல. போய் கேக்கை பிடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான். அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேக்கு வாங்கிட்டோம். சார் கேக்கு என்னென்னு எழுதணும்? இல்லை, போன வருஷம் கேக்குக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து லெக்சரர் அப்படிதானே, ஹாப்பி பர்த்டே லெக்சரர் அப்படின்னு போட்டிருக்கோம்.
ஆ அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த டீம் என்ன எழுதிருக்கோம்னு சொல்லி வீடியோவை பாருங்க.
இந்த டைம்லயும் அதே மாதிரி ஒரு பேர் வச்சுதான் அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி எழுதியிருக்கோம். என்ன பேருங்கிறத வந்து நீங்க கேக் வெட்டும் போது பாருங்க. அதோட எக்ஸ்பிளனேஷனும் நான் அதுக்கப்புறமும் தரேன் ஏன்னு சொல்லிட்டு. ம் இப்போ போய் அம்மா பார்ப்போம். எப்படியோ மறைச்சு கேக்கை மறைச்சு கொண்டு போய் செட் ஆகாது, எப்படி இருந்தாலும் தெரியுதான் போகுது. அதுக்கு நேரடியாக கேக்கை கொண்டு போயிடுவோமேன்னு கொண்டு போயிட்டோம். அம்மாவை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டாங்க உங்களை எல்லாத்தையும். யாரும் இல்லை வீட்டில், உடனே தூக்கம்தான். கதவை தட்டு. முன்னாடி போதுண்டி போதுண்டி டார்ச்சரு போதும்.
தட்டிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டோம் ஒளிஞ்சுக்கிட்டோம். ஐயோ பார்த்துட்டு நான் தான்
ஸ்டார் கூட போடலடா. எங்க ஸ்டார் எங்க?
நான் தான் ஆஹா நான் மட்டும் தான் வந்தேன்.
ஏ யார் யாருன்னு கேக்குறேன் எனக்கு அப்போ.
இந்த கேக்கு தான் எங்க வைக்கிறதுன்னு தெரியல.
ஏமா
எங்க வைக்கிறது? பிளேஸ் இல்லையே.
இதான்டா சர்ப்ரைஸு.
இதான்
சாரு எங்க அம்மா மாதிரியே இருக்கிற நீ. ஆனா மறைச்சி கொண்டு வாடி கேட்க என்ன
ஏன்
எப்படி தெரியுதான் போகுது.
சுத்தம். எங்க அம்மாவும் இப்படிதான், நீ இப்படிதான். நல்ல சர்ப்ரைஸ்
போட்டோ அவனுக்கு அவனுக்கு போட்டோ கொடுத்துட்டு சொன்னான் அந்த கதைய.
இல்ல? ஆ
டேய் போட்டோ கொடுத்துட்டு வந்துருவேன்டா, அப்பா வாங்கிட்டு வா.
அந்த கதையை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
யார் போட்டோ? ஏன் உன் போட்டோ உனக்கு கிஃப்ட் பர்த்டேக்கு நல்லா சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுத்தப்பா.
அதான் அதான் மறக்க மாட்டேன், சொல்லியிருக்க எல்லாருக்கும். ஓகே.
சாப்பிட்டீங்களா இல்லையா? தோசை தோசை ஊத்துட்டா?
இல்லம்மோ கண்டிப்பாம்மா. உனக்கு என்ன வேணும்?
அவ தோசை சாப்பிட மாட்டா, மாவு சாப்பிட மாட்டாள்.
ஆமா சப்பாத்தியா?
சப்பாத்தி செய்யிட்டா
ம்
மாவு ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஏன் ஃபோன் பண்ணணும் இல்லடா, நான் என்ன ரெடி பண்ணி வைப்பலடா. அவ எப்போ
அதுதாம்மா சர்ப்ரைஸ்.
அப்ப போகட்டும்.
என் சர்ப்ரைஸ் கேவலமா போயிருச்சு.
இது இருக்கட்டுமா?
போ போய் சப்பாத்திக்கு மாவு பிசி
சப்பாத்தி உருளைக்கிழங்கு தக்காளி குருமாவாமா?
ஏதோ ஒன்று பண்ணுமா.
டைம் பதினொன்னு தான் ஆகுது. இப்பயே ஃபவுண்டேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க.
தெரிஞ்சு போச்சு கேக்கு தான் வெட்ட போறோங்கிறது தெரிஞ்சு போச்சு. அவங்க வந்து இப்போ ட்ரெஸ் தான் பண்ணிட்டு வந்து கேக் வெட்ட போறாங்க.
எல்லாரும் நீ போன வீடியோல பார்த்திருப்பீங்க, நான் ஃபவுண்டேஷன் போட மாட்டேன், பவுடர் போட மாட்டேன்னு இருப்பாங்க.
ஐயோ இதெல்லாம்
டைம் என்ன? டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஆயிடுச்சு. நாங்களும் அப்படியே கண் அப்படியே க- எங்களுக்கே அப்படியே கண்ணெல்லாம் சொக்க ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொரு ஒன்பது நிமிஷம் இருக்கு. செம்மையா சொக்குது இல்லாம
ஓகே, அவங்களும் வேறு புடவைலாம் கட்டி கேக் வெட்டணும், வீடியோ எடுக்கிறதுனால அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நம்ம போய் கேக் வெட்டிட்டு, கேக்கு சர்ப்ரைஸ் இல்லை, பட் அந்த கிஃப்ட்டு சர்ப்ரைஸ் இல்லை. ஸோ அதோட ரியாக்ஷன்ஸ் பார்ப்போம். நான் அதே மாதிரி வந்து நான் வீட்டில் போன வீடியோவில் தான், போன வீடியோ தானே
சாரு ஸ்டேட்ஸ் எல்லாம் நடிச்சு பார்த்து நடிச்சு காமிச்சான், இவங்க அம்மா இப்படித்தான் பண்ணுவாங்கன்னு.
நான் நடித்து காமிச்சிருப்பேன். அந்த வீடியோ கிளிப்பிங் வந்து எங்கள் அம்மா நடிக்கும் போது அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் சைடில் போடுறேன், இல்லைனா போட மாட்டேன். ஸோ வாங்க நம்ம போய் கேக் வெட்ட அரேஞ்ச் பண்ணுவோம். ம் ஏ ஆயோ வா
வாங்க சர்ப்ரைஸ் கேக் வெட்டலாம்.
வாங்க, சர்ப்ரைஸாக கேக் வெட்டலாம். எனக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பீங்க? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பேன் கேக்கில் என்ன பேருன்னு சொல்லி. ஸோ கேக்கில் பேர் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதோட எக்ஸ்ப்ளனேஷனும் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதையும் சேர்த்தே சொல்கிறேன். கேக்கில் பேர் போட்டிருக்கு.
என்னது படிங்க.
என்ன பேர் போட்டிருக்குமா? எங்கள் அம்மாட்ட போய் சொன்ன பேர்
தெரியல.
என்னது
அதாவது ஹாப்பி பர்த்டே சிட்டு.
சிட்டா?
ஆமா, இந்த சிட்டுங்கிற பேர் எதுக்கு தெரியுமா?
நானா?
சாருக்கு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
நானும் அஸ்வினும் ரெண்டு பேரும் வச்சிருந்தோம். ஏன்னா நீங்க ஸ்கூட்டி எடுத்தோடனே பறப்பீங்க.
எப்பவுமே நானும் சாரும் வண்டியில போகும்போது சிட்டுங்க ஒவ்வொரு டைமும் கேட்பேன், சாரு பின்னாடி சிட்டு வந்துருச்சா வேற.
எங்க சிட்டு எங்க சிட்டு பின்னாடி இருக்கா அப்படின்னு கேட்பான்.
எங்க அம்மா ஸ்கூட்டி ஓட்டும் போது மட்டும் சும்மா சிட்டாட்டம் பறப்பாங்களா, அதனால சிட்டு சிட்டுன்னு நானும் சாரும் பேசிப்போம். போன தடவை வந்து உனக்கு லெக்சரர்னு சொல்லி எழுதி போட்டோம் கேட்கல, ஞாபகம் இருக்கா?
ம் ஆமா, அது அது வந்து என் மருமக வந்து பேர் வச்சது லட்சணர்.
அதுதான் லெக்சரரு.
ஏன்னா நம்ம
இந்த டைம் லெக்சரர் தான் போடலாம்னு நினைச்சேன். உங்க பையன் தான் சிட்டு போடலாம்னு.
இல்ல இப்ப உன்னை எங்க அவங்க லெக்சரர் எடுக்கிறாங்க, அவங்க லெக்சரர்னு போடுறதுக்கு. அதனால இப்ப வந்து சிட்டு
லட்சர்னா என்னடா அவ புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்றோம், அவ்வளவுதான்.
அப்படியே கீழே வச்சிருந்தாங்க, அப்படியே பேக் பண்ண யூஸாக இருக்கும். திரும்பவும் யாரும் இங்கே யாராவது சாப்பிட மாட்டோம்.
மறுபடியும் அப்படியே பேக் பண்ணி வச்சிரும். ஏன்
அம்மாவும் அம்மாவுக்கும் சுகர் பாவம்,
ஆமா,
எனக்கு சுகரா? ப்ரெஷர் தானா? ஏன்டா அப்படி சுகர் சுகர்னே சுகர் வர வச்சிரு. இல்லாத சுகரை இருக்குது இருக்குதுன்னு சொன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
சுகர் சுகர் அவளுமே டயட் கண்ட்ரோல், அவளுமே பிளாக் ஃபாரஸ்ட் சாப்பிட மாட்டோம். நான் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது.
ம்
ஓகே, அதனால் வந்து இருமா, டைம் டைம் டைம்
மேலே கொத்தியா?
டைம் இன்னொரு ஏழு நிமிஷம் இருக்கு.
டைம் இருக்கு.
ம்
இதுல வந்து அத்தை நமக்காக ஒரு ரீல்ஸ் பண்ணி காமிப்பாங்க, சந்தனம் குங்குமம் அந்த பாட்டு.
என்ன செய்யும் பண்ற அந்த பாட்டா? ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐம்பத்தி ஆறு
ம்
ம்
பதினொன்று ஐம்பத்தாறு ஆயிடுச்சு. பிரியா வாங்க. ஏன் சாமி மெழுகுத்தி குத்துற?
ஏய் மெழுகுத்தி குத்தாம
எப்பவுமே ஒரு பிறந்த நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது எதுக்கு அணைக்கிற மாதிரி? என்னம்மா கரெக்டு தானே?
ம்
என்னம்மா மேக்கப்பா? ஏ ஏ ஆயோ, என்ன மேக்கப் போட்டாலும் ஏ ஆயோ ஏ ஆயோ
குங்கம் வச்சுட்டாங்க. குங்கம் வச்சு கிண்டல் பண்ணீங்க. சரி வேணாம்.
அல்கி ஆல்கி.
எனக்குலாம் மேக்கப் பண்ணா பிடிக்குது. ஆனா என்ன பண்றது, என் பேரன் பேரன் வர வரைக்கும் பண்ண வேண்டாம்.
அது அப்படிதாம்மா, மேக்கப் ஓவரா பண்ண இந்த பக்கம்லாம் பிடிக்கும், கொஞ்சம் கம்மியாக பண்ண.
ம் அப்படியா?
ம் ம் ஆ பிடிச்சிருச்சு, தொடச்சிக்கா.
பிடிச்சிருக்கா? பரவாயில்ல, அதுக்காக எனக்கு பிடிச்சிருக்கேன்னு சந்தோஷப்படும்.
அம்மா ஹாப்பி பர்த்டே.
எனக்கா
உன இல்லை எனக்கு புரியல, உனக்கு தான் பிறந்த நாள்னு உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும்.
சர்ப்ரைஸ்? எனக்கா?
எனக்கா
எனக்கா? அப்படியே
நீங்க
என எனக்கே எனக்கா
போய் திருப்பி வா, போயிட்டு வா.
போ.
என்ன சொன்னோம்?
ஆ
நான் அங்கேயே உட்காராங்க,
என்ன சொன்னோம்?
ஏய்
ஷாக்கு.
ஆ ஆ எங்க அம்மா நடிப்பு திறனை பார்க்க போறீங்க.
நான் அங்கேயே ஒளிஞ்சுக்கிறேன்.
நீ எங்க ஒளிஞ்சுக்க போற? ஏண்டி பீரோவுக்கு பின்னாடி ஒளிஞ்சாலே தெரியும்.
சாவச்சு ஒண்ணு.
சரி ரெடியா? Ready three two. ஆக்சுவலாக சும்மா அம்மா கூட ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ரெடி ரெடியாம்மா? பாருங்க அம்மாவோட ஆக்டிங்க. அம்மா ஹாப்பி பர்த்டே.
சர்ப்ரைஸ்.
கட்ட பேக்கா?
ஆமா, கட்ட பேக் தான்.
என்னப்பா சர்ப்ரைஸா? என்னது இது?
இன்னொன்னு இருக்கு பாருங்க உள்ள.
என்னது என்னது? ஓ, பிளவுஸ் தச்சு வந்துட்டீங்களா? சரி சரி, வைங்க, காலையில கட்டிக்கிறேன். ஓகே, வாடி தங்கம்.
நீ போடி தங்கம். டைம் என்னம்மா? அம்மா ஹாப்பி பர்த்டே.
பயந்துட்டா
அம்மா ஹாப்பி பர்த்டே.
பயந்துட்டா.
ஏண்டி பிறந்த நாள் கொண்டாட வேண்டிய வயசுடி, என்னடி பண்ண? அவங்க எப்படி அலர்னாங்க தெரியுமா?
ஏய், ஃபர்ஸ்ட் விஷ் நான் பண்ணேன்னு சொல்லி கத்துனேன்டா.
ஹாப்பி பர்த்டே அம்மா.
Thank you, thank you.
அடி பாவி.
Shocker.
ஏய் அவங்க ஆக்ஷனை நான் கேமரால பார்க்கல, நேர்ல பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு பதறல். நீ கத்தன கத்து, கேக்கெல்லாம் தட்டி விட்டு தர தரன்னு போறா.
வெட்டலாம் வெட்டலாம்.
Cut பண்ணுங்க.
ஹாப்பி பர்த்டே உனக்கு,
ஏ வாயோ, சந்தனமும் குங்குமம் மணமணக்க.
எப்படி?
ஹாப்பி பர் ம் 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 ம்.
சந்தனமும் குங்குமமும்.
ஏ ஆயோ உனக்கு ஹாப்பி பர்த்டே உனக்கு, ஹாப்பி பர்த்டே உனக்கு,
Happy birthday to you. எனக்கு
எனக்கா எனக்கா?
உனக்கு கேக்கு தான். ஹாப்பி பர்த்டே உனக்கு.
ஏ, உங்க அம்மா உள்ள இருக்கிற மாதிரி சொன்னேன்டா.
எனக்கு
பிரியா அழகா இருக்கியே,
thank you.
அவனுக்கு அவனுக்கு
Priya அழகா இருக்கியே, பிரியா நீ அழகா இருக்கியே.
சாப்பிட்டா வர மாட்டேங்குது. Thank you.
ஏன்டா இப்படி போய் சொல்ற?
அந்த கேக் அப்படியே எடுத்துட்டு போமா, அந்த கேக் அப்படியே எடுத்துட்டு, அந்த கேக் அப்படியே எடுத்துட்டு போமா. என்னடி குழந்தைங்க ஏதோ பண்ண மாதிரி. சரி பிரியா நீ சுகரா உனக்கு? சாரிம்மா, பரவாயில்ல, ஒரு நாள் சாப்பிடணும்.
என்னடா கிரீம் கூட உள்ள போல
சுகர்ல
பெருசு.
ஏன்
சருமாவா
அத்தோ எனக்கு வேணாம் அத்தை. ம்ஹும்.
கொஞ்சோண்டு.
ம் வேணாம் அத்தை.
ம்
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 லாஸ்ட் மட்டும் காலையில கொண்டாடணும்ல, காலையில கொண்டாடணும்.
ம் காலையிலையா?
thank you, thanks மா சாரு,
ம் thanks.
அப்படி தெரியல. Last birthday காலையிலையாமா?
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஓகே,
அது தெரியல. ஆனால் லாஸ்ட் பர்த்டே மூணு பேர் தாங்கிறதுனா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னம்மா கடைசி போனாலும் மூணு பேர் தாங்கிறது ஞாபகம் இருக்கு. போனோம்
காலையில. ஆமா,
ஆமா, காலையில நான் ஊர்ல இருந்து வந்தேன்.
போனோம் அதே தான்.
போன வருஷமும் நம்ம மூணு பேர் தான், இந்த வருஷமும் மூணு பேர் தான், நாலு பேரா இருப்போம்னு நினைச்சேன்.
இதான் பாட்டில் வேணுமா? சின்ன பாட்டிலா?
வாங்கி தரேன்.
நாலு பேரா இருக்கும்னு நினைச்சேன்.
இதோ ரொம்ப இருக்குல்ல மேல.
அது எப்பவுமே இருக்கும் அது என்கிட்ட. ஓகே, அதை எடுத்து வச்சுக்கலாம்.
உள்ளுக்குள்ள விட்ட ஆக்டிங்.
இல்ல நான் கயிறுலாம் வச்சிருக்கிறேன். நான் இப்ப எப்போ நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருக்கேன்.
அப்ப இந்த சாரி உங்களுக்குன்னு நீங்க சர்ப்ரைஸ் ஆகலையா?
அப்புறம் எதுக்கு சர்ப்ரைஸ் ஆன?
ஆனா நான் பாப்பா அவ என்ன சொன்ன அளவு ப்ளவுஸ் எடுத்து நாளைக்கு கட்டி கோயிலுக்கு போலன்னு பேசிட்டு இருந்தீங்களா? சரி சாரு தான் நான் நினைச்சேன் உண்மையாவே. அளவு ப்ளவுஸ் எப்படி தெரியும் என்னோடது?
அதான் தூக்கி சுட்டுட்டு போயிட்டோம்.
நான் இங்க இருந்து எடுத்துட்டு போனேன்.
என்னடா சொல்றீங்க?
ம்
ஐயோ கரெக்டா கொஞ்சம் லூஸா இருக்குது.
உங்களோட பிளவுஸ் எடுத்து போனாலோ காலைல புடிச்சுக்கலாம்ல இவங்கள்ட்ட கொஞ்சம்.
புடிச்சுக்கலாம். உண்மையா அர்த்தனடா சாரு சும்மா காமெடி பண்றான்.
ஆமாம்மா. அம்மா பிளவுஸ் தச்சுட்டு வந்திருக்குது, நீ என்ன சர்ப்ரைஸ் பண்றங்கிற?
நான் என்னடா சொல்றீங்க? திடீர் திடீர்னு அதிர்ச்சியா இருக்குது.
நீ அப்ப சாக்கானது. அப்ப இது உதவி வச்சு சாக்காவலையா?
இவங்க ஆடி பதினெட்டு நான் இங்க வச்சிருந்தால அந்த சாரி எடுத்து காட்டுறேன்னு நினைச்சிட்டாங்களாட்டு இருக்கு.
ஆமா கட்டை பேக்கெல்லாம் கொடுத்தால அப்புறமா தான் கையை விட்டு எடுத்து பார்த்தேன் நானு.
அப்ப எடுத்து பார்த்துமே இது உங்க சரி உனக்கு வந்து அட கடவுளே,
ஏ நீங்க சர்ப்ரைஸா கொடுப்பீங்க எனக்கு என்ன தெரியும். நான் யோசிக்கல, பாப்பா தான் சும்மா காமெடி பண்றான்னு நினைச்சேன். பர்த்டே அப்படின்னு சொல்லி பயம் வச்ச ஞாபகம் இருக்கா? இப்ப கொஞ்சம் முன்னாடி அந்த மாதிரி நினைச்சிட்டேன் நானு.
அந்த மாதிரி நினைச்சு பட்டப்பே வாங்கி.
உண்மையதான் சாரு. நான் thank you.
உங்களுக்கா திருந்து திரிஞ்சு திரிஞ்சு எடுத்தோம்.
ம்
ஓகே, எனக்கு பிடிச்ச கலரு சூப்பரா இருக்கு. ரொம்ப thanks.
உனக்கு பிடிச்சது ப்ளூ கலர் தான்.
ப்ளூவா?
ஓகே,
கிரீனு மெரூன் தான் அதிகமா வரும். அது இந்த மாதிரி எல்லோ
நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கொடுக்கும்போது அவங்க சர்ப்ரைஸ் ஆனதெல்லாம் பார்த்துட்டு ஓகே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க பார்த்தா அது அவளுக்கு தானே எனக்கு.
அப்படிதான் நினைச்சேன் நான் உண்மையாவே. நீ என்னம்மா சொன்ன, நாளைக்கு கோயிலுக்கு போலான்னு சொன்னால, அதனால சாரி எல்லாம் விட்டு கட்டின்னு போல நான் நினைச்சேன். என்னோட சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு நான் நிஜமா அதை எதிர்பார்த்தேன்.
இப்ப அந்த பிள்ளை தொண்டை தண்ணி வத்த சர்ப்ரைஸ் அப்படின்னு கொடுத்து கத்தி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம்
சரி காமெடி பண்ணான்னு நினைச்சேன். Thanks sir, sorry நான் சும்மா கலாய்க்கிறேன்.
டைலாக் சொல்லு.
திருநெல்வேலியில இருந்த பொண்ணுங்க பட்ட டட்டன் டட்டன் டட்டன்.
ஏய் திருநெல்வேலி நல்லா இருக்கா?
நான் கட்டி விட்டேன் சரி.
ஆமா
உனக்கே சாரி கட்ட வராது.
ஐய் நான் கட்டி கொடுத்தேன், இப்போ இவங்க எனக்கு கட்டி விடுறாங்க.
கல்யாணம் ஆன புதுசுல இவங்க தான் எனக்கு கட்டி விடுவாங்க.
அவங்க கத்துக்கிட்டாங்க. அதனால
நீ என்னடா ஜெகன்மோகினி மாதிரி தலைவரிசி போட்டு சுத்திக்கிட்டு இருக்க?
தலை சிக்கெடுத்து ஒரே கலர் தான், ஆனா கொஞ்சம்
சூப்பரா இருக்கு,
மேட்சிங்
டிஃப்ரெண்ட்.
நல்லா இருக்கு.
கலரு இல்ல நீ அதை இந்த ஷர்ட் போட்டுனா சூப்பரா மேட்சிங்.
ம் ம் நல்லா இருக்கு.
துவச்சு போட்டாச்சு சட்டையெல்லாம். இதை போட்டு அவங்களோட சட்டை பிங்க் கலர், நான் எடுத்து கொடுத்தது ராமராஜ் கலர்.
அசிங்கப்படுத்துறதடி.
அழகா தாண்டி இருக்கு குஞ்சு.
ஆல்வேஸ் அழகுடி.
ம்
இது என் உயிர்.
தாயின் பாசம்.
Okay கிளம்பலாம். எங்க அஸ்வின் பிளானு?
பிளானு காலையிலேருந்து சாப்பாடு எதுவும்
Surprise.
பெரிய
போடலை, அதனால ஏதாவது சோறு போ ட்ரீட் வைமா,
பெரிய ஆறாப்பா தள்ளி விட்டு வந்திருக்கு.
ட்ரீட் ஏதாவது வை.
என்ன ட்ரீட் வேணும்?
ஏ ஃபோன் சூப்பரா இருக்குடா கிளாரிட்டி.
ஐயோ சிரிக்காதடா சிரிக்காதடா,
செட்டிங்ஸ் ஏதாவது
வெயிலுக்கு அந்த பக்கம்,
பயமா இருக்குடா.
மாத்தினியா?
வெயிலுக்கு இந்த பக்கம் இருக்குமா, ஸோ நல்லா இருக்கும்.
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லுமா?
நீங்களா பார்த்து எது பண்ணாலும் ஓகேம்மா.
பழைய சாதம் வச்சிருக்கேன்,
இவன் சட்டையை போட்டோன்னே விஜய்ன்னு நினைச்சிட்டு இருக்கான், விஜய்ன்னு நினைச்சிட்டு இருக்கான் சட்டை போட்டதுக்கு அப்புறம். அதான்
நல்லா இருக்கு.
இல்ல எந்த படத்துல விஜய் நீங்க தொலக் போலக் சட்டை போட்டு சுத்திட்டு இருக்கிறத நீ பார்த்த?
சூப்பரா.
நீங்களா பார்த்து
பழைய சாதம் நிறைய இருக்கு, பச்சை மிளகா, ஊறுகாய், சின்ன வெங்காயம், அதான் நல்லது.
நீங்க சாப்பிட்ருங்க. நீங்க சாப்பிட்டு வீட்டுல நீங்க சாப்பிட்டு வீட்டுல படுங்க, நாங்க எங்க வீட்டுக்கு.
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, ஊறுகாய்லாம் தயிர் எல்லாம் போட்டு கரைச்சி அம்மா ஊட்டிட்டேன்னு பாரு.
அதுதான்மா,
அம்மையா
நீ சாப்பிட்டு படு, நாங்க வெளில போயிட்டு வந்துடுவோம். ஒரு சின்ன வேலை பக்கத்துல வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம்.
நேத்து நைட் அப்படிதான் சொன்னாங்க, ஒரு வேலை விஷயம் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன
அதனால நீ என்ன பண்ண, நீ போய் சாப்பிட்டு படுங்க.
நான் சொன்னதை அவன் நம்பிட்டானா நேத்து?
நாங்க சின்னதா கடைக்கு போயிட்டு
சின்னதா கடையில எதுவும் விற்காத.
எங்களுக்கு சின்னதாக ஏதாவது இருந்தால் போதும், சா நாங்கள் வந்துடுறோம். வந்ததுக்கப்புறம் ஏதாவது ஐஸ்ல விளையாடலாம்.
சரி, என்ன ட்ரீட் வேணும்? என்ன ட்ரீட் வேணும்? என்ன வேணும் சொல்லுமா?
அவன் டயட்டு, நான் டயட்டு.
என்ன வேணுமா? இங்க என்ன சொல்லு.
அவன் டயட்டு, நான் வெயிட்.
ஆஹா, நீ என்னமோ கேட்டிய. ஆஹா, ஃபர்ஸ்ட்
நீங்களா பார்த்து எது கொடுத்தாலும் நாங்கள்.
கொடுத்துட்டேன். ஏமா நீங்களா பார்த்து ஏதாவது கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்தாச்சு.
ஓகே கிளம்பலாம். இப்போ வந்து நாங்கள் மகாராஜா படத்துக்கு போகிறோம். ஸோ நாங்கள் வந்து அந்த படம் பார்த்தாச்சு, அத்தை வந்து படம் பார்க்கல. ஸோ அவங்களுக்காக போகிறோம்.
எப்படி இருக்கேன்?
ஆ சூப்பர்மேன்.
என் பையன் கிண்டல் பண்ணுவான்.
சிட்டு ம் பத்திரமா
சிட்டா பறந்துருவேன். இப்போ நான் கிளம்பி வந்துடுவேன், போங்க. உங்க முன்னாடி இருப்பேன் நான்.
போலாம் போலாம்.
மெதுவா வாமா, மெதுவா ஓட்டு நீ வண்டி.
என்னது
மேல டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு மேல வந்து என் மேல விழுந்தாலும் என் பையன் மேல விழக்கூடாது, விழாத நான் ஓடிடுவோமான்றான்.
பாஸ் பிடிங்க.
பிரியா, ஏன் பிரியா அழுத? பிறந்த நாள் கூட்டத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? அழுதுகிட்டே இருக்கியா? படம் முடிஞ்சு வெளியே வந்தாச்சு. ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்கா சின்ன பிள்ளைத்தனமா. என்ன ஏண்டி துரத்துறீங்க? கலாச்சுட்டுனா காண்டில் துரத்திக்கிட்டு இருக்கிறா. அம்மா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர்றதுக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி வெயிட் பண்ண வேணாம், விட்டுறதா வம்புழுக்கலாம்னு சொல்லி வம்புழுத்துட்டு இருந்தா துரத்திக்கிட்டு இருக்கிறா. ஸ்ரீசக்தி தேட்டர்ல ஓடி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருக்கான். ஓடி நீ எல்லாம் அண்ணன் தம்பி கூட பிறக்கலாம். என்ன வந்து போனை பார்த்துட்டு ஓட முடியல. வராத அம்மா போன்ல தூரமா இருக்க மாதிரி இருக்கு. பிரியா it's coming, போலாமா?
போலாம் கீழே தான்மா. இந்த கச்சிஃப் மேட்ரு தான்மா.
ஹலோ,
ம் சாப்பிட்டு வீட்டுக்கே வந்துச்சு. கேமரா ஒரு டைம் நல்லா இருக்கும், ஒரு டைம் ஓகேவா போகுது. ம் சரி
செடிக்கு தண்ணி ஊற்றி சொன்னேன்ப்பா. தண்ணி. ஆமா, நான் தான் போட்டிருக்கேன்.
ஓகே. டே நல்லா முடிஞ்சா?
ம், சூப்பர் ஜாலியாக நிறைய என்ஜாய் பண்ணேன் நேற்று நான்.
நாள் எப்படி போச்சு?
இந்த வருஷம் எனக்கு எந்த வருஷம் போல இந்த வருஷம்
இல்லை இல்லை இல்லை, நான் ஏதாவது பிறந்த நாள் அப்பமோ பொய் சொல்லாமல் கொஞ்சம் நல்ல வார்த்தை பேசல உங்களுக்கு.
அட போடா, இந்த வருஷம்ன்ற போது புரிய வேணாமா உனக்கு? இந்த வருஷம் பிறந்த நாள் ஜாலியாக என்ஜாய் பண்ணேன்.
இந்த வருஷம்
போன வருஷம் கூட அவ்வளோ தெரியல எனக்கு. இந்த வருஷம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான்.
அத்தை உங்களுக்கு தான் கொரியர்.
ஓஹோ ஹோ,
ஆ ஆ ஆ thanks.
Courier வந்திருக்கு, பிரியா கிஃப்ட் வந்திருக்கு. ஐயோ, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா எதுக்குமா எல்ஐசி.
எல்ஐசி போட்டுரு, எல்ஐசி போட்டிருக்கேன், எல்ஐசி பாலிசி நேரம் வைங்க.
ஆமாம், எல்ஐசி பாலிசி போட்டிருக்காங்களாம்மா. இன்னைக்கு பிறந்த நாள்னு தெரிஞ்சு
அவங்க வந்து என்னோட டேட் ஆஃப் பர்த் எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு கால் பண்ணி விஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு, எங்க வீட்டில் எப்போ ஃப்ரீயா இருப்பீங்கக்கா நான் வரேன்னு தெரிஞ்சவங்க கிட்ட தான் போட்டேன். அவங்க வந்து கொடுத்துட்டு போறாங்க.
அவங்க கீழேயே பார்த்து வாங்குற கீழேயே வாங்கிக்கலாம்.
ஓப்பன் பண்ணுங்க அத்தை.
அப்படியா? ஐயோ பாவம்.
ஓப்பன் பண்ணுங்க. சாரிலாம் இருக்குங்க.
வாங்க ஓப்பன் என்னன்னு பார்ப்போம்.
இல்ல ஏதோ பா இருக்குமோ?
அம்மா எனக்கு தெரிஞ்சு சைஸை பார்த்தா செருப்பு சைஸ், செருப்பு இல்லை அப்படிதான் இருந்துச்சு. இங்கே பார்த்தியாம்மா?
ஏன்டா?
Happy birthday.
வா,
அம்மா இது என்னம்மா சாப்பிட்டதுக்கப்புறம் ஜீரணம் போடுறதுக்கா?
சோம்பு பாக்கெல்லாம் இருக்கு.
தெரியல. நான் சொன்னல அப்படியா?
ம் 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 okay okay.
L I C gift L I C Senthil sir கொடுத்து விட்ருக்காரு. ஆமா, செந்தில் போட்டலாமா எல்ஐசி? இவங்க பையன்கிட்ட தான் நான் எல்ஐசி போட்டிருக்கேன்.
Happy happy birthday Indira Priyadarshini ma'am.
Priyadarshini Ma'am
Ma'am
Ma'am hi ma'am.
காலையில விஷ் பண்ணிட்டாங்க.
ம் இது எதுக்கு பாக்கு மாதிரி ஏதோ வச்சிருக்காப்புல?
இரு என்னன்னு பார்ப்போம். பாக்கி இல்லடா, அது ஏதோ இருக்கும்டா.
இதுக்கு இதுக்கு சம்மந்தப்பட்டது தான் இருக்கும். சார் ஓப்பன் பண்ண என்னன்னு பார்த்துறோம்.
ஆமா, இது சியா சீட்ஸ், ட்ரம் ஸ்டிக் சீட்ஸ், முருங்கைக்காவோட சீடு, பப்பாயா சீடு.
ஓப்பன் பண்ற ஏதோ பாம்பு மட்டும் பயப்படுற. இது எதுக்கு நமக்கு?
இந்தாங்க, மரம் வைக்க உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
மரம் வைக்கிறதுக்கு
அப்ப இதுக்குள்ள இருக்கிறது பூ பூந்தொட்டி மறந்துட்டியா?
தெரியல.
அப்ப இதுல இருக்கிறது சாரி
சொன்னா சாரின்னு
இல்ல பாப்பா.
இல்லடி, டீ குடிக்கிற கப்பு.
அதான் உடச்சிடாதீங்க.
ஆ இல்லடா, உடைக்க மாட்டேன்டா.
அம்மா அம்மா டீ குடிக்கிற கப்புமா.
டீ குடிக்கிற கப்பு.
அந்த மாதிரிடா.
வா, இங்க பாரு.
ஏன் வாங்கியிருக்கிற? ஓப்பன் பண்ண.
ஃபர்ஸ்ட் வருஷம் வாங்கியிருக்கேன். போன வருஷம் இருந்தா ஃபர்ஸ்ட் வருஷம் இந்த கப்பு வாங்கியிருக்கேன்.
அம்மா எல்ஐசிங்கிறது வந்து எதுக்கு போடுறது?
வருஷம் வருஷத்துக்கு தானே கொடுப்பாங்க. ஆ நானு நான் வந்து எப்படி சொல்றதுன்னா, ம் பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு நான் இன்சூரன்ஸ் போட்டேன்.
எதுக்கு போடுறது? இன்னும் எத்தனை வருஷம் வாங்குவோமா?
ஆனா ஒன்றரை வருஷம் ஆச்சு இப்ப போட்டு.
சரி. ஆ
மொதல் வருஷம் பிறந்த நாளுக்கு கொடுத்துருக்காங்க இது. அவங்க அங்க ஜாயின் பண்ணி மொதல் வருஷம் பர்த்டேக்கு வந்திருக்கு.
ம் இந்த மாதிரி இன்னும் பதினஞ்சு வருஷம் வாங்கணும்.
அது வரைக்கும் நான் உயிரோடு இருப்பேனான்னு எனக்கு தெரியாது அஸ்வின்.
வாங்குமா வாங்கும்.
ஆனா நான்
ஐம்பத்தஞ்சு. ஏன்னா ஜாதகத்துல ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு வயசா?
அப்படியே என் உயிர் போயிடுச்சுனாலும் உங்களுக்கு உங்க கையில
அஞ்சு வயசு வரைக்கும் அத்தை இருப்பாரு.
ஜாதகத்துல ஐம்பத்தஞ்சா இல்லை எனக்கு ஐம்பத்தஞ்சு?
அமௌண்ட் வந்துடும், எட்டு லட்சம் வந்துடும்.
எனக்கு ஐம்பத்து
உனக்கு ஐம்பத்தஞ்சுன்னா சொன்னாங்க, அத்தை தான் ஜாதகத்துல ஐம்பத்தஞ்சு.
அந்த அதனால நான் அப்படி இருந்தாலும் இறந்தாலும், ஏன்னா இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு.
ம் இந்த டீ கப்பு
அது மாதிரி நான் செத்தாலும் இருந்தாலும் ஏனை எனக்கு
எது? யாரு
இருந்தாலும் ஆயிரம் பொண்ணா
இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு. அந்த மாதிரி நான் இருந்தாலும் இறந்தாலும் என் குழந்தைங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக அந்த பதினஞ்சு வருஷத்துக்காக
இந்த கப்பை வாங்கி வச்சிருக்க?
இந்த கப்பு.
இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்.
இந்த இது பாரு, பப்பாயா சீடு கொடுத்துருக்காங்க.
வீடு எங்க போட்டுக்கலாம்ல.
இந்தாங்க முருங்கைக்காவோட விதை.
நீங்க இடம் வாங்கியிருக்கீங்களா? அங்க கொண்டு போய் போட்டு தண்ணி ஊத்திட்டு வாங்கடா.
ஆ புரியல.
இடம் வாங்கியிருக்கீங்களா?
ம்
சுத்தி இந்த மரத்தை வச்சு விதைய போட்டு வாங்க,
மரம் நடுங்கள் மழை பெறுவோம்.
புரியல.
ஓகேவா?
என்னது
தெரியல, அதான் வளர்ந்தேன்.
அது? மரம் மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம்.
இன்னைக்கு உண்மையா ரொம்ப ஹாப்பி அஸ்வின். எனக்கு ஜாலியா இருந்தோம் இன்னைக்கு ஃபுல்லாவே ஜாலியா.
எது இந்த டீ கப் ஒன்று கொடுத்ததுக்கு?
நை நேற்று பன்னெண்டு மணில நைட்டு பன்னெண்டு மணில இருந்தா பதினொன்றுல இருந்தா நம்ம ஜாலியா சிரிக்குவோம், ஜாலியா சந்தோஷமா இருந்தோம்.
ம் நைட்டு ஃபுல்லாக ஃபன் பண்ணது அவ தான்.
ரொம்ப நாள் கழிச்சு ஏமா, ரொம்ப நாள் கழிச்சு இந்த இந்த ஹாப்பினஸ் எனக்கு.
என்னது?
யாரு வரவங்க எல்லாம் ஆரஞ்சு ஆப்பிள்னு வராம ஒரு வெண்டைக்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் அப்படி கொடுத்தீங்கன்னா மல்லிகை சாமானுக்கு யூஸ் ஆகும்.
எங்க வீட்டுல குழம்பு கரண்டி ஒண்ணுதான் இருக்கு. சோ எல்லாரும் குழம்பு கரண்டி வாங்கி கொடுக்க வேண்டியதுதானே.
அம்மா குழம்பு கரண்டி ஒண்ணுதான் இருக்கா? இருக்கு, நிறைய இருக்கு. நான் கேரளால போய் ஒரு குழம்பு கரண்டி வாங்கிட்டு வந்தேன்.
ஸோ அவங்களுடைய கிஃப்ட்டை பார்த்துட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.
பாய்.